Hi friends, இன்றைக்கி ஒரு ஈஸியான Veg Sandwich recipe பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பேனில் எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு கப் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த ஆனியனோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்குமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்தளவு நம்ம வதக்குறோம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, சீக்கிரம் வதங்குறதுக்காக இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம மசாலா ஐட்டம்ஸும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறமா கலருக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, இதை சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும், வெங்காயம் தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிற அளவு நல்லாவே வதங்கணும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கெச்சப் சேர்த்துக்கலாம். கெச்சப் வந்து நம்ம அந்த டேஸ்ட்டுக்காக சேர்க்குறோம். இப்போ பாருங்கள் எந்தளவு வதங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே பிளெண்ட் ஆகிடுச்சு. இப்போது இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் பட்டர் தடவுன ஒரு ப்ரெட்டை வச்சு நம்ம அதை டோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு செகண்ட் லேயராக நம்ம மேலே என்ன லேயர் போட போகிறோம் அப்படின்னா, நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா இந்த வெங்காயம் தக்காளி, அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நான் இது கூட இன்னும் கொஞ்சம் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா, குக்கும்பர் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே லேயர் பை லேயராக அதில் வைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒவ்வொரு லேயராக சும்மா வெறுமனே ப்ளைனாக சாப்பிடாம இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கேரட் அந்த மாதிரி என்ன பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக நான் சீஸும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திருப்பி இன்னொரு பிரெட் ஸ்லைஸை எடுத்து அதுலேயும் கொஞ்சமாக நான் பட்டர் ஆட் பண்ணி அதையும் இதோட க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு ப்ரெட்டுமே நல்லா வந்து மேட்ச் ஆகிடும். அதுக்கப்புறமா இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் ப்ரெட்டு நம்ம பட்டர் தடவி இன்னொரு பக்கமும் அதை நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. எந்தளவு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். நான் இதை உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அது உள்ள அந்த சீஸெல்லாம் போட்டனால நல்லா சீஸியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Veg Sandwich உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் Keerthi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.